தவறு தவறாக செய்யக்கூடிய டிசிஷன்ஸே வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை. இவங்களே எடுக்கக்கூடிய முடிவுகளே தவறு தவறாக தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கலாம்.
செவனேன்னு இருக்கணும், ஆனால் இருக்க மாட்டாங்க.
சரி, இப்போ குழந்தை பிறப்பு இல்லை, எனக்கு இந்த வருஷம் ஏதாச்சும் குழந்தை பிறந்துடுமா, ஒரு சனி தசையில் கேட்குறாங்க, கிடைக்குமா கிடைக்காதா?
டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சி பண்ணலாம்.
ஆ, வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நல்லா பிடித்த மாதிரி இருக்கும்னு நினைப்பார், இருக்க முடியாது.
பாஸ்கிட்ட கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம்.
ஆயில் நேச்சர் புதன் தசை நடக்கவே இல்லை. எனக்கு காதலிக்கிறவங்களுக்கு புதன் சூப்பராக இருக்கும்.
இப்போ காதலிக்கக்கூடிய நேரமும் சொல்லலாம்.
ஆ நேரமும் கூட ஏன் தனியாக போய் நின்று ஏன் நிற்க மாட்டியா? இந்த செவ்வாயெல்லாம் தனியாக போய் நிற்கும். நான் இடம் வாங்க போகிறேன்னு நிற்கும், வீடே கட்டாது.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ஏஎல்பியில் படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
சரி, இப்போ புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் குருதசையில் கடைசி பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பொதுவாக ஜாதகத்தோட அமைப்பு எவ்வளோ, எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? இப்போ இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் அந்த இதை பார்ப்பீங்க எல்லாருமே. அது வந்து அந்த வீடியோ போடும்போது அந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு அவங்க பார்க்க போகிறாங்க. எவ்வளோ இருக்கும்?
ஐம்பது சதவீதம் இருக்குது.
எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, ஆவரேஜாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் நிதானமாக செய்கிறத நிதானமாக தான் செஞ்சாகணும். வேகமாக ஓடுற இடத்துல வேகமாக ஓடி தான் ஆகணும்.
அப்போ பாதிக்கு பாதி இருக்கிறத விட்டு பொதுவாகவே புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாமே நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கே இது நூறு சதவீதம் பொருந்தும். அப் இன்னமும் துல்லிதமாக வேணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அட்சய ராசிக்கான ஒரு பலன்களையும் இதை எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கும். கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதுசாக கூட இருக்கும். இது வந்து ALP அட்சய லக்கண பத்ததி, கூகுள் பிளே ஸ்டோரில் அட்சய லக்கண பத்ததின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த astrology ஆப் அப்படிங்கிறது காமிக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் கொடுத்துட்டு அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஜாதக கட்டம் தெரியும். அந்த கட்டத்துக்கு கீழே அப்படியே அந்த கட்டத்தை மேலே இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ALP, ஏஆர்பி, ஏபி, லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக காமிக்கும். அதில் ஏஆர்பி அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இப்போதைய அட்சய நட்சத்திரம். அந்த ஏஆர்பிக்கு நேராக ஒரு நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம் என்ன, அது எத்தனாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா உதாரணத்துக்கு அது ரெண்டு ராசி கட்டங்களில் கூட வரும். mithunarasi க்கு ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம், நாலாவது பாதம் கடகராசிக்கு வரும். அப்போ mithunarasi க்கு ஒரு பர்சன்டேஜ் இங்கே காமிச்சிருப்போம், கடகராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால் அந்த வித்தியாசத்தை நீங்கள் பிரித்து பார்க்க கற்றுக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே அட்சய ராசி தசா புத்தி அடிப்படையினால பலன். இப்போ தசா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த தசைக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே ஏஆர்பிக்கு நேரம் என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குடைய தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால் சுலபமாக புரிஞ்சுக்க முடியும்.
சரி, பூச நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? நாற்பது. அப்போ பூச நட்சத்திரம் எப்படி இருக்கும் நமக்கு?
தவறு தவறாக செய்யக்கூடிய டிசிஷன்ஸே வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை. இவங்களே எடுக்கக்கூடிய முடிவுகளே தவறு தவறாக தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கலாம்.
செவனேன்னு இருக்கணும், ஆனால் இருக்க மாட்டாங்க.
சார் எனக்கு பூச நட்சத்திரம் அஷ்டம சனியெல்லாம் விலகிட்டேன் அப்படின்னு ரொம்ப நிம்மதியாக இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்? ஏய் அப்பா இப்போ தான் ஏன் கஷ்டப்பட போகிற பார்த்துக்க அப்படிங்கிற.
அதற்கான வேலையை கண்டிப்பாக செய்யும்.
சரி, இப்போ இவருக்கு வருமானம் வருமானு கேட்குறாங்க. வருமானம் வரும், வருமானம் வருமா?
நல்லா இருக்கு. இரவு நேர வருமானங்கள், இரவு நேர வருமானங்கள் நம்ம பார்த்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்கும்.
ஜாதகர் கஷ்டப்படுவார், வருமானம் வரும். சரி, சூப்பராக இருக்குது. முயற்சி பண்ணலாமா? முயற்சி பண்ணக்கூடாதா?
முயற்சி பண்ணக்கூடாது.
முயற்சி பண்ணக்கூடாது. சரி, வீடு வண்டி வாங்கலாம், வாங்கலாமா? வாங்கலாம். நல்லா பெரிய கடன் தான்.
கடன் பெரிய கடனாக மாறிடும், பார்த்துக்கணும்.
ஆனால் தேவைக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்கணுமே தவிர அளவுக்கு அதிகமாக வாங்கி போய் மாட்டிக்கக்கூடாது.
இப்போ உங்களுக்கு
பழைய வீடாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
சரி, இப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி கேட்குறாங்க, எப்படி இருக்கும்?
கட்டின வீடு வருதுன்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.
நல்லாயிருக்கு. காதல் நல்லா இருக்கு.
எனக்கு ஒன்றே ஒன்று தலைவரே, எனக்கு ஒரே ஒரு கேள்வி, நல்லா இருக்கு நல்லா இல்லை அவ்வளோதான். எனக்கு
நல்லா இல்லை
காதல் நல்லா இருக்கு.
நல்லா இல்லை அவ்வளோதான்.
இவருக்கு எடுத்துக்கிறார்.
காதலிப்பானா? காதலிச்சா பிரச்சனை உண்டா? உண்டு. அப்போ சரி, இப்போ குழந்தை பிறப்பு இல்லை, எனக்கு இந்த வருஷம் ஏதாச்சும் குழந்தை பிறந்துருமா? ஒரு சனிதசையில் கேட்குறாங்க, கிடைக்குமா கிடைக்காதா?
டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சி பண்ணலாம்.
மருத்துவம் சார்ந்த துறைகள் மூலமாக இவங்களுக்கு மாற்று மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பிறப்பு உண்டா? உண்டு. சரி, கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் உண்டா இல்லையா? எனக்கு
உண்டு.
தீரும் கடன் தீரா கடனாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மாறும் மாறும் மாறும். பெரிய கடனாக
கடனை வாங்கி கடன் அடைக்கிறத பண்ணக்கூடாது. ஆனால் அதுதான் பண்ண வேண்டிய அமைப்பில் தான் இருக்குது.
இந்த டெய்லி வட்டிக்கு வாங்குறாங்கல்ல, இந்த பூச நட்சத்திரம் அது மாதிரி வட்டி வாங்கவே கூடாது.
கூட்டு வட்டி
கூட்டு வட்டி ஒரு ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சத்துக்கு எண்பதாயிரம் கொடுப்பாங்க, எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் கொடுப்பாங்க. ஒரு ஒரு நூறு நாளில் ஒரு லட்ச ரூபா மறுபடியும் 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 ரொட்டீனாக மாற்றி பெரிய அளவில் சங்கடப்படுவாங்க. அந்தமாரி வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுக்குறது, வட்டிக்கு வாங்கி மறுபடியும் இன்னொரு வட்டி கொடுக்குறது தேவையில்லாத அளவு. இப்போ சனிதசையில் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க யாரும். அது மாதிரி பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சின்ன சின்ன கடன்லாம் பெரிய பெரிய கடனாக மாறும். ஒரு லட்சம் கடன் மூணு லட்சம் கடனாக மாறுறது வாய்ப்பு இருக்குது. மூணு லட்சம் கடன் ப அஞ்சு லட்சம் கடனாக மாறுறது, பத்து லட்சம் கடன் இருபது லட்சம் கடனாக மாறுறது வாய்ப்பு இருக்குது. அதோட தேவையில்லாத கடன் வாங்காதீங்க. திருமணம் சார்ந்த உறவுகள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா அப்படின்னா எதிர்பார்த்த மாதிரி இல்லை. மறுபடியும் உங்கள்கிட்ட தான் வருது இந்த கேள்வி. அது நல்லா இருக்கா? நல்லா இல்லை.
இல்லை,
சரி, இப்போ அப்பா அம்மாவுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியம்
எதிர்பார்த்த
அப்பாவுக்கு பிரச்சனைகள் இருக்கு.
அப்பாவுக்கு பிரச்சனை
மாதிரி இருக்காது.
பிரச்சனையாக இருக்குது. கால் சம்மந்தப்பட்டது, இடுப்பு சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் இருக்கானா? இருக்குது. வேலைக்கு எப்படி இருக்கும்?
வேலை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நைட் நேர தொழில்கள் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம்.
வேலை நல்லா இருக்கும்.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவார், நல்லா வேகமாக ஓடுவார், நல்லா நிறைய உழைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நிறைய உழைப்பார். ஆனால் எவ்வளோ இருக்கும்? கொஞ்சமாக வருமானம் வரும். வேறு இடத்துலேருந்து ஒரு வருமானம் இவருக்கு வந்துடும். அது இவருக்கு வந்துடும் வந்துடும்.
மறைமுகமான வருமானங்கள் இருக்குது.
எதிர்பாராத
எதிர்பாராத
சரி,
வருமானங்களும் இருக்கு.
வருமானங்கிறது
லா இவர் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறாரு. இப்போ பூச நட்சத்திரம் இருக்குமா இருக்காதா?
எதிர்பார்த்த மாதிரி இருக்காது.
இருக்காது இருக்காது இருக்காது.
இருக்காது இருக்காது இருக்காது. சரி, வெளிநாட்டு நான் போகணும்னு நினைக்கிறேன், போகலாமா போகக்கூடாது?
தாராளமாக போகலாம்.
யாரெல்லாம் போகலாம். அப்பாடா நீ வெளிநாடு போ, பேசாமல் இங்கே இருக்காத, ஊட்ட விட்டு ஓடிவிடு, அப்போ உனக்கு அது நல்லதா? நல்லது. சரி, இப்போ வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். ஆயில் நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்? முப்பது நல்லா இருக்க?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரி,
எண்பது சதவீதம் இருக்கு.
இப்போ அந்த வீடியோவில் அந்த ஸ்க்ரீனில் வந்துடும் எண்பது சதவீதம் நல்லா இருக்கா?
ஆட்டோமேட்டிக்காக வந்து
நல்லா இருக்கு. அப்போ இப்போ வருமானம்
மனசுக்கு பிடிச்ச மாதிரி செயல்களை செய்யணும்னு தோணும்.
ஆசைப்படுவார், நல்லா ஓஹோன்னு இருப்பார். இப்போ இவருக்கு வருமானம் வருமா வராதா?
வராது, எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது.
இந்த அளவுக்கு வராது, வராது வராது. சரி, ஒரு முயற்சி பண்ணலாமா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி, வீடு வண்டி வாங்கணும், சொத்து சுகம் வாங்கலாமா? வாங்க முடியும்.
ஏன்னா ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் பாஸ்கிட்ட கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம்.
வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம்.
ஏன்னா நம்மளே வம்பு பேசி வாங்கி கட்டிக்கிற மாதிரி தோணும். ஏன்னா என்ன மகிழ்ச்சியாக வேலை செய்யணும்னு நான் நினைப்பேன், அதுக்கு ஆப்போசிட்டாக அது மாறக்கூடியது.
நான் ஒழுக்கம் ரூல்ஸுன்னு பேசி பேசியே கெடுத்துக்கிறது வேலையை.
ஐயோ ஆ அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல. அதெல்லாம் சில இடத்துல முன்ன பின்ன தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கரெக்டாக நான் ஒரு மணிக்கு சாப்பிட போகிறான்ட்டு போக முடியுமா? இந்த பையன் மாரி இப்போ பன்னெண்டே முக்காலுக்கெல்லாம் ஓடிவிட்டார் இருந்தாலும். இந்த ஆயில் நட்சத்திரம் அது எப்பயுமே அடுக்குமாடி குடியிருப்புகள் வாங்கக்கூடியது. என்ன நான் இப்போ கூட பேசினேன், வீட்டை பற்றி பேசினேன், நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க, வீடு பேசணும்ல. அப்புறம் என்ன வீ அடுக்குமாடி சம்மந்தப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், வாங்கலாம். ஆனால் அது போகவே மாட்டாங்க. இந்த இருபத்தாறில் வாங்கலாமான்னா வாங்கலாம். பொதுவாகவே இந்த புதன் தசை நடக்கிறவங்களுக்கு என்ன வீடு வாங்கலாம்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கலாம், இந்த அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட் தான் வாங்குவாங்க. சேஃப்டியாக இருக்கணும். கம்யூனிட்டியில் போய் நான் வந்து நான் பாதுகாப்பாக இருக்கேன், என்ன பாதுகாப்பாக இருக்கிறீங்க? அதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கூட போவீங்க, அதை விட அதை விட கம்மியாக பக்கத்தில் ரேட்டு இருக்கும், அதை போய் வாங்க மாட்டார். ஒரு லேண்டை போய் வாங்கினா வாங்க மாட்டார். நான் இந்த குறுப்பாக இருக்க பீப்புளில் கூட்டு சேர்த்துக்கிறது சனியோட நட்சத்திரம், இந்த புதனோட நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி சேர்த்து சேர்த்து சேர்த்துக்கிட்டு தான் போவோம்.
ஜனங்களோட இருக்க சேர்ந்து இருக்கிறது
அது தனியாக போகும். இந்த முக்கூட்டு கிரகங்கள் எப்பயுமே வந்து சுக்கிரனோ இல்லை இந்த சூரியனோ இந்த புதனோ வந்து எப்படியும் சேர்ந்துக்கிட்டே ஒட்டிக்கிட்டே தான் போய் நிற்கும். ஏன் தனியாக போய் நின்று ஏன் நிற்க மாட்டீங்க? இந்த செவ்வாயெல்லாம் தனியாக போய் நிற்கும். நான் இடம் வாங்க போகிறேன்னு நிற்கும், வீடே கட்டாது, துணிச்சலாக நிற்கும். ஆனால் இது இங்கே இருக்க பாருங்க, புதன் வந்து எப்படின்னா அடுக்குமாடி குடியிருப்பு தான் வாங்குவோம். அது வந்து கூடுதலான செலவுகள் கூட தான் இருக்கும். சரி, வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நல்லா பிடித்த மாதிரி இருக்கும்னு நினைப்பார், இருக்க முடியாது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது.
ஆயில் நேச்சர் புதன் தசை நடக்கவே இல்லை. எனக்கு காதலிக்கிறவங்களுக்கு புதன் சூப்பராக இருக்கும்.
இப்போ காதலிக்கக்கூடிய நேரமும் சொல்லலாம்.
ஆ நேரமும் கூட காதல் எதுவும் பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? எதுவும் இருந்தால் சொல்லுங்கள், என்ன நட்சத்திரம் சொல்லுங்கள், அந்த காதலை முடிச்சு வச்சுருவோம். ஆயில் நட்சத்திரம் முடிஞ்சுன்னா காதலிப்பீங்க தான், நீங்களும் இல்லை நானும் காதலிப்பேன் தான்.
கண்டிப்பா
அந்த காதல் உணர்வுகள் வசப்படுமோ வசப்படும் வரதான் செய்யும்.
வரத்தான் செய்யும்.
சந்தோஷம் காதல் திருமணம் என்னென்னா பெற்றோர்களுடைய வாழ்க்கை என்ன, பிறந்த அன்னைக்கு உங்களுடைய நிலையை பாருங்கள். ஒரு பத்து வயசில் உங்கள் அம்மா அப்பா ஒன்றும் இல்லை, உங்கள் ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது இந்த அம்மா அப்பா வந்து பிள்ளைங்களுக்கு தான் ட்ரெஸ் எடுப்பாங்க, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுப்பாங்களான்னு தெரியாது. உலகத்திலேயே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அப்பா அம்மா இதையும் பார்த்து பார்த்து செய்வாங்க அப்படின்னு அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பேசும்போதே சொல்லுங்கள், ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுங்க, இதான் பொண்ணு இதான் பையன், இவன் இப்படி பேசுகிறான், இந்த பொண்ணு இப்படி பேசுதுன்னு சொல்லிவிடுங்க காதலிக்கும் போது. அப்போ அது சரியாக தவறான அவங்க அப்பா முடிவு எடுக்கும், நீங்களே கூட முடியுங்க, இதான் எனக்கு பையன் வேணும்னு சொல்லு, இதான் பொண்ணு வேணும்னு சொல்லு, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சதை பண்ணு. அப்போ ஒரு பலம் இருக்கும். நான் காதலிச்சுட்டு ஒன்றும் இல்லை, திருவாரூர் பக்கத்தில் ஒரு பொண்ணு காதலிச்சு போயிட்டு ஒரு கல்யாணம் முடிச்சது பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறேன். யாருமே இல்லாமல் வெறுமனே அப்பா இல்லை, அம்மா இல்லை, உறவுகள்லாம் இல்லை, பொண்ணு வீட்லேயும் இல்லை, பையன் வீட்லேயும் இல்லை. அந்த பையனும் பொண்ணு உட்காந்துருக்க சூழ்நிலை பார்த்தா ஒரு அகதிகள் கூட எனக்கு அந்த அகதியை தாண்டி ஒரு கஷ்டத்தை நான் மனசுக்குள்ள பெரிய பெரிய பிழை.
ஒரு பெரிய பிள்ளைங்கிற மாதிரி ஒதுக்கி வைக்கிறது உண்டு.
அந்த பொண்ணும் பையனும் அழுத அழுக என்னை வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா உறவுகள் இல்லாத. அதேமாரி எனக்கு துளசியா போட்டோம். எனக்கு ஒரு ஒரு ஆசிரியரை சந்தித்தேன். அவங்க குழந்தை வந்து ஒரு ஊனமாக குழந்தை பிறந்துட்டாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது அவங்க அப்பா சொன்னாங்க, நீ எப்படி நல்லா வாழ்ந்துருவியான்னு சொல்லி சாபம் விட்டாங்களாம். அந்த வார்த்தை என் பிள்ளை பாதிச்சிட்டுன்னு சொல்லி என்கிட்ட கொண்டாந்து தூக்கியாந்து வச்சுக்கிட்டு பிறந்த குழந்தை வச்சுட்டு தின்னுச்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு அழுகன்னா எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமான அந்த அப்பா அம்மா எவ்வளோ ஆசையாக அந்த பொண்ணை வளர்த்துருப்பாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு பின்னாடியே திருமணம் வரும்போது ஒரு காதல் வரும்போது நீ சொல்லு, இதான் பையன், இந்த பொண்ணை பார்க்குறேன் பேசுகிறேன், எனக்கு ப பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்க, வேண்டாம் நான் சொல்லலை. அதை தொட்டு இந்த புதன் தசை நடந்துச்சுனாலே காதல் வருமானு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் திருமணம் வருமா, அடக்கும் நடக்கும். அதை விட்டு காதலிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வரமான ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு.
காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு வேலையை விட்டுற போகிறீங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்படி நீங்கள் அதுக்கு வேலையை விட மாட்டீங்க ஒருக்கே, எப்படியா இருந்தாலும் இவங்க அதோட அப்பா ஆ நல்ல டைம்.
குழந்தை பிறப்புக்கும் இது சாதகமான சூழ்நிலை.
சாதகம்.
பொதுவாகவே ஆயில் நட்சத்திரம் நல்லா இருக்குது, பயன்படுத்திங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.